மாயே மாயே விஷ்ணு மயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில மாயன் மயன்ல ஒரு அருமையான இது. அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜூன் 29ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து வக்ர பயிற்சி அடைகிறாரு. மீனம் ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ரிவர்ஸ்ல வராரு. இதுல பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலா இருக்கிற பலன்களை விட அவர் வக்ரமா இருக்கும் போது பலன்கள் வந்து மாறுபடும். ஸோ அதை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். இந்த மாதிரியான புது அப்டேட்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கறதுக்கு maayan mayam சேனலை வந்துட்டு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ கன்னி ராசியோட சனி வக்ர பயிற்சி என்ன எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ரெண்டு கார்டு அதுவே வந்திருக்கு. Death card, Four of Cups reverse. So Temperance card reverse, Eight of Pentacles. So இந்த கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெத் கார்டு முதல்ல வந்திருக்குது. ஸோ நீங்கள் இப்போ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நெகட்டிவான ஒரு சர்க்கம்டன்ஸாக இருக்கீங்க. எதிர்மறையான ஆட்கள், எதிர்மறையான பேச்சுக்கள், அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இருக்கீங்க. வரவு வரும். டெம்பரன்ஸ் கார்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிவர்ஸ்ல வந்திருக்காங்கன்னா வரவு வரும். எப்படி பாலெல்லாம் இந்த கார்டில் கொட்டுதோ அந்த மாதிரி உங்களுக்கு வரவுக்கு மீறியான செலவுகள் அதிகமாக இருக்கும். ரொம்ப வந்துட்டு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா ஃபோர் ஆஃப் கப்ஸ் ரிவர்ஸில் வந்திருக்குது. ஹெல்த் பாதிக்கப்படலாம், உங்கள் மனநிலை பாதிக்கப்படலாம், கன்ஃபியூஷன் ஸ்டேட்லேயே யாராவது வச்சிருக்கலாம். நிறையா பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த சனி வக்கர பயிற்சியில். நிதானமாக உங்களை எது அமைதிப்படுத்துமோ, இந்த எயிட் ஆஃப் பென்டக்கல்ஸ் எதை சொல்லுது அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பொண்ணு வந்து பெயிண்டிங் பண்ணிட்டு இருக்கா. ஸோ ஒரு நிதானமாக உங்கள் மன அமைதியை எந்த விஷயம் கொடுக்குமோ அந்த விஷயத்துல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரொம்ப கவனமா இருங்க. எந்த விஷயம் நிதானமா உங்களை வச்சிருக்குமோ அந்த மாதிரியான சூழ்நிலையில வந்துட்டு நீங்க இருக்கணும்.
அந்த மாதிரியான ஒரு சனி வக்ர பயிற்சி பலன்கள் தான் உங்களுக்கு வந்திருக்குது. குடும்பத்திலையுமே கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். ரொம்ப பொறுமையா இருங்க. ரொம்ப பொறுமையா இருக்கிற வேண்டிய ஒரு தருணம் இது. நவம்பர் 15ஆம் தேதி வந்து இந்த சனி வக்ர பயிற்சி வந்து முடியுது. அவர் திரும்பவும் வந்து மீன ராசிக்கே மூவ் ஆகுறாரு. அப்போ கொஞ்சம் மாறுதல்கள் வந்து ஏற்படலாம். ஸோ அது வரைக்கும் ரொம்ப பொறுமையா இருங்க. உங்க லைஃப் கைடன்ஸ் என்ன சொல்றாரு, இந்த சனி வக்ர பயிற்சியை பிரச்சனை இல்லாம எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். லைஃப் கைடன்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஸோ லைஃப் கைடன்ஸ் என்ன சொல்றாருன்னா, when I lead from a place of love, people respect me. So basically அன்பை கொடுங்க, அன்பை கொடுங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் கம்மியாகும். My high vibe thoughts create health in my body, peace in my mind and love in my heart. So basically உங்கள் தாட்ஸ் தான் உங்களை கிரியேட் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. நேரம் நல்லா இல்லாட்டாலுமே நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கணும். ஸோ இந்த எயிட் ஆஃப் பென்டக்கல்ஸும் இந்த கார்டும் சேம் அதை தான் சொல்லுது. நீங்கள் நிதானமாக இருக்கணும். நீங்கள் குழப்பமான மனநிலையில் எந்த பெரிய முடிவுகளுமே எடுக்கக்கூடாது. அந்த முடிவுகள் ரொம்ப அபாயகரமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் மைண்டு, உங்கள் தாட்ஸு, உங்கள் வைபு இதுதான் முக்கியம். அதை வந்து பீஸ்ஃபுல்லாக நிதானமாக ஒரு வைப் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த பலன்கள்லேருந்து நீங்கள் வந்து உங்கள் சர்வை பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் உங்கள் லைஃப் கைடன்ஸ் வந்து சொல்கிறாரு. ஸோ உங்களோட ஃபேமிலி ப்ராப்ளம் தான் எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்றதுக்கு ஒரு கைடன்ஸ் நம்ம கேட்போம். ஃபேமிலியில் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ப்ராப்ளம்ஸை எப்படி பண்ணுறது? See, I want to be more than friends. So ஒரு பார்ட்டாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி வந்துட்டு நீங்கள் இருக்கிறது ஒரு விஷயம் இருக்குது. I want to more than your friends அப்படின்றப்ப ஒரு கேரிங் இருக்கிறத விட ஏதாவது ஒரு கைடன்ஸ், அவங்க உங்களோட பார்ட்னரை ஒரு கைடன்ஸாக பாருங்கள். ஒரு எந்த விஷயமா இருந்தாலுமே வந்துட்டு அவங்க கிட்ட ஆலோசிங்க, கன்சல்ட் பண்ணுங்க, உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. ஒரு பெரிய முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 பேர் கூட வந்து 4 பேர் கருத்தையும் கேட்டுட்டு அந்த கருத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு ஒரு டிசிஷன் எடுங்க. நீங்களா சுய முடிவுகள் எடுக்கக்கூடிய டைம் இது கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்படின்னு ஒரு ஸ்பெஷலாக வந்துட்டு சனி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து திருத்தணியில வந்துட்டு கூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் கோயில்னே ஒரு கோயில் இருக்கு. ஸோ சனி பெயர்ச்சிக்கு அந்த கோயில் ரொம்ப நல்ல கோயில் ஆக்சுவலி. அந்த பாதசனீஸ்வரர் கோயில்ல பாத்தீங்க அப்படின்னா பாதாள பைரவரும் இருக்காரு. ஸோ நீங்க சனீஸ்வரர், பாத சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணிட்டு நீங்க உங்க கையாலேயே அங்க பண்ணலாம். அதான் அந்த கோயிலோட ரொம்ப பெரிய ஸ்பெஷலு. நீங்க உங்க கையாலேயே நல்லெண்ணெய் வாங்கிட்டு போயிட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அப்படியே போய் பாதாள பைரவருக்கு ஒரு எலுமிச்சை மாலை வந்துட்டு நீங்க வந்து சாத்திட்டு வாங்க. ஸோ கொஞ்சம் வந்துட்டு உங்களோட சனி வக்ரம் வந்துட்டு கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஸோ வீட்டில் நான் வச்சு ஒரு ஆளை சாமி கும்பிட்றேன். ஏன்னா நம்ம சனீஸ்வரரை வந்து வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாது. வீட்டில் வச்சு நான் சாமி கும்பிட்டு அவர் எனக்கு துணையாக இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு கடவுள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அவர் யார் அப்படின்னா இங்கே பாருங்க, காலபைரவரை பற்றி இப்போ தான் பேசினேன். காலபைரவர் the power, அவர் வந்து தான் வந்து sudden change, release, painful loss இதுல இருந்தெல்லாம் வந்துட்டு உங்களை காப்பாற்றுற ஒரு ஆள். ஸோ காலபைரவரை கும்பிடணும். அவர் தான் வந்து நம்ம நேரத்தையே கண்ட்ரோல் பண்ற ஒரு கடவுள். ஸோ காலபைரவர் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்னா, நீங்க காலபைரவர் சன்னதியிலையுமே வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு புராதன சிவன் கோயிலுக்கு வந்துட்டு ஒரு கடிகாரம் வந்துட்டு டொனேட் பண்ணலாம், தானம் பண்ணலாம். கடிகாரம் வாங்கி ஒரு பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு நீங்க தானம் பண்ணும்போது உங்களுடைய நேரமும் நகரும் அப்படின்றது வந்துட்டு ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நீங்க பண்ணலாம். கருப்பு பொருட்கள், கருப்பு துணி, கருப்பு எள்ளு, கருப்புல வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு தானமாக வழங்கலாம் சனிக்கிழமை அப்படின்றப்ப உங்களுக்கு வந்துட்டு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.